போயிரு போயிரு போயிரு
போட்டு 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 போட்டா மாமன்னர் திருப்பதி அவர்களுடைய நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
போயிரு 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 போயிரு. போ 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 போ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்க போட்டுங்க மிகுந்த நகரனே போட்டுங்க. ஆமா, ஆரம்பத்துல மட்டும் போய்ங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. பரமசிவன் மகாலட்சுமி செம்மாப்புதூர் செம்மாப்புதூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரக்குளம் நெல்லை மாவட்டம் பெருமை சேர்த்திட ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜன் துத்தினத்த முத்தா.
போட்ட போட்ட ஓடிக்க ஓடிக்க. வெட்ட முடியும் வெட்ட முடியும்.
மருகால் குறிச்சி நம்பிராஜனா நம்பிராஜனா துத்தினத்த முத்தா நம்பிராஜனா துத்தினத்த முத்தா. வேப்பங்குளமா ஆவர குளமா வேப்பங்குளமா ஆவர குளமா. அருமையான ஒண்ணு, அருமையான ஓட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஓம் ஆவரை குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அரைநாத்தி அம்மன் துணை கண்ணாயிரம் மூட்டி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்களை முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்பூர் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமார் துணை வெற்றி புகழ் மேல மாவலிங்கை தேவனுக்கே மகிமை கே செல்லப்பாக்கியம் கச்சேரி பலவாழ்கிறார்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கே ஆனந்த் வதுவார்பட்டி தனலட்சுமி வதுவார்பட்டி இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கள்ளநாட்டா ஜெகநாதன் வெப்பூர் ஐந்தாவதாக. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது முத்து ராஜவேல்.
மூவ் பண்ண சுதீர் ஓட்டுறேன்.
முதலாவதாக சாம்பார் ஒரு அரை சொல்லிருக்கு. அவசரப்படாத. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் ஊட்டுகிறார். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புது செம்மப்புது செம்மப்புது. ஓட்டி வருகின்ற சாரதி தொட்டி நாட்ட முத்து துணை சாரதி போட்டுங்க சொல்லி போட்டுங்க.
ஆமா போட்டேன் போட்டேன். வேத்தடை வேத்தடா வேத்தடா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா ஓ மாவரக்குளம் ஓ மாவரக்குளம் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி மருகார் குறித்து நம்பினாங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவராகுட்டி. ஓட்டு வருகின்ற சாரதி சூழர்படி ஓடுவானே. ஓட்டி வருகின்ற சாரதி சுதீர். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு வெட்டி புகழ் மேல மாவிலங்கை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தேவனி கேமதியினை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயில் மூட்டுகிறாய். கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மாப்புது மாடு.
ஆண்டி போன மாதிரி. ஆ சோலார்பட்டி.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ஏய் இங்கே வீடியோடா, இங்கே லொக்கோகளுக்கு இங்கே மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. இல்லை இல்லை மூவ் பண்ணிடு, மூவ் பண்ணிடு.
அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூட்டுகிறாய். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புது செம்மப்புது மருகால் குறிச்சி நம்பி ராஜனா, மருகால் குறிச்சி நம்பி ராஜனா.
நம்மளுடைய இருப்பல்ல. இது மயில் பட்டல தான் ஏன் மாடு ஓட்டல?
முன்னாடி ஒரு மணி ஓட்டு வராப்ல அந்த பேச்சு முன்னாடி போட்டா.
இல்லை இல்லை இல்லை. ஒரு நிமிஷம். இப்போ வாங்க, இப்போ வாங்க, இப்போ வாங்க. ஓடி போயிட்டாங்க.
போட்டு
ஏய் அதுல வாடா, அப்படியா அதுல மாறுடா, இது போயிரும்டா.
போயிரு, முன்னாடி போ,
மறுபடியும் லேசா ஒரு இறக்க அந்த ஜம்போஸ்ல இறங்குடா, இழுத்துரும்டா.
போயிரு போயிரு, போ போ போ. கீரி எடுத்துருச்சே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். கிருஷ்ணதேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மாப்புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி குத்தினத்த முத்து தலை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
விஸ்வ மட்டும் ஃபோனை வாங்கி வச்சிரு.
இருப்பதா நாட்டார் மங்கலம் மாரிசிவன் துணை சி ஆர் ராஜேந்திரன் பிரபாகரன்.
போட்டா
மூன்றாவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா நம்பி ராஜனா சுத்திரத்த முத்தா,
போட்டா போட்டா
முன்னாடி பேர் வா.
மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா சுத்தினத்த முத்தா, மறுகால் குறிச்சி நம்பி ராஜனா சுத்தினத்த முத்தா.
கேப்பு கிடைச்சா ஓடிடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முதல் இடத்தை தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். அண்ணே ஒரு திருமணம் அதே இருக்கிறீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு முதல் இடத்தினை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அரியநாச்சி அம்மன் துணை கண்ணாயிரம் மூர்த்தி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புதூர் செம்மப்புதூர் செம்மப்புதூர். ஓட்டி வருகின்ற சாரதி முத்து துணை சாரதி கலை.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நெல்லை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார்.
ஏதாவது கொஞ்சம் அட்வான்ஸை போய் பொறுமையாக தாண்டவரு, விழுந்துருவோம் இப்படி போனோம்னா.
ஓ மாவரசுவர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி நம்பி ராஜா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் துணை சி ஆர் ராஜேந்திர நிர்வாக சி ஆர் பிரபாகரன்.
போய்
தேனி மாவட்டம் தேவார மண்ணிற்கு பெருமையை சேர்க்கிறார். நான்காவது வந்து கொண்டிருப்பதா அப்படியே படிங்க, அது அப்படியே படிங்க. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமான் துணை வெற்றி புகழ் மேல மாநிலங்கள் மேல மாநிலங்கள். அண்ணே மூணாவது மாடு ஓட்டு ஓட்டாளி வெள்ளம் தானே? அண்ணா வெள்ளம் தானே? ரைட் ரைட். நான்காவது வந்து
விஸ்வ பார்த்தீங்கன்னா அங்கே செல்ல வாங்கிடு. ஆ வேறு செல்லு. போட்டு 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 போட்டு.
போட்டு. ஏ என்ன பாயுது?
என்ன கோபுரம் என்ன?
ஓடியா ஓடியா ஓடியா. எங்கடா? போய் போய் கண்ணு போயிட்டு போ போ போ. உள்ள போய் ரைட்ல சொல்லும் போது போரு.
ஏய் ஏய்,
ஏ சும்மா இரு. இங்க வரு.
குடிக்கவா செஞ்சிருப்பேனா?
ஆ கரெக்டாக விழுந்துருச்சு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வீர சூரமாசுன காளியமாசுன தர்மலிங்கம் லட்சுமி சர்வத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் மாமலாபுரம் மாமலாபுரம் நான்காவதாக முதலில் கொடி எழுப்பு முதலாவதாக தனியா வந்திருக்க மகாபாரா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துதா. கிருஷ்ணன் நினைவாக முத்துத்தேவர் அண்ணா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புது செம்மப்புது செம்மப்புது. முதல் மாடு தனியா சொல்லிட்டு மகமாடு தனியா போகுது. நம்ம பார்க்கிறது இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா
முன்னாடி ஓடிடுறேன்.
முதல் தனியா போயிடுச்சு.
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டா.
முதல் தனியா போயிடுச்சு.
ஓ மாவட்டத்தில் நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டா.
ஆ, முன்னாடி போயிரு.
வருகின்ற சாரதி மருவார்படுத்தி நம்பி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புனிதமாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா வீர சூரமார்புரம் காளியம்மன் சர்வ புதூர் சின்னையாபுரம் மந்திரக்கரசு லட்சுமி சர்வத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் மாதலாபுரம் இரண்டாவது நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது நாட்டார் மங்கலம் ஆதிசிவத்தினர் சி ஆர் ராஜேந்திர நிர்வாகம் சி ஆர் பிரபாகரார். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவார். மாவட்டம் வல்லவனா. நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா மாவட்டமா? முதல் மாடு மைக்கு முன்னாடி தனியா போகிறேன்.
கரெக்டா விழுந்துருச்சு. எடுக்கல என்ன
ஆ
மைக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு
நம்மளாச்சும்
போட்டு
தனியா.
முடிச்சிருக்கலாம். தாகமா
அண்ணா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்றிய செயலாளர் வேப்பங்குளம். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி குத்தினத்த முத்து முதல் சாரதி சவால்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, ஃபுல்லாக வச்சிரு. ஆ, அது ஓடிக்காது போலையா? மூணு ஜோடி இப்படி வச்சா
மூணு நாளுக்கு தான் இவ்வளவு போராட்டம். நாலாவது மட்டும்
முதல் மாடு தனியா போகிறது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ஓ மாவட்ட
போட்டு போட்டு
தண்ணியாவது குடிக்கலாம்.
மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டாங்க.
இல்லைன்னா ஆக்கிடுவோம்.
மாவட்டக்குளம். மூன்றாவது வந்து தம்பி ஏண்டா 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 மூன்றாவது வந்து
அதில் வை, அதில் வை.
கச்சேரி தலைவாபுரம். கருப்பணியா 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 அழகு கருப்பணியா ஒரு போடு தம்பி வேண்டாம் வேண்டாம்.
தண்ணி ஊற்றுறாங்க.
மாற்ற கொண்டு
ஓடிடுறியா? ஓடிடுறா, பார்த்து ஓடுறா. போயிரு போயிரு, அந்த கேப்பில் ஓடிடு ஓடிடு, தான் கேப்பு. ஆ ஓகே. வேத்தடத்தா அந்த பையன் நார்மலாக டக்குன்னு அட்வான்ஸை போயிட்டு நிற்க.
தேவனுக்கே மகிமாய் செல்லப்பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா வீர சூரமா துணை காளியம்மன் துணை
ஆ
மூணு
தர்மலிங்கம் புதூர் சின்னியாபுரம்.
சரி போ.
ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி சைவத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் மாதலாபுரம் நான்காவதாக.
பையா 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 பையா.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
ஏய் அங்கிட்டு போகாத ரைட்ல. பைக்காரன் நம்பி மட்டும் அங்கிட்டு போகாத.
விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் புளியப்பட்டி ராமச்சந்திரன். ஓ லட்சுமி நாராயணன் போட்டுமே போட்டுமே. ஓ லட்சுமி நாராயணன் போட்டுமே டிரைவரே. கருதல்குளம் சூரப்பனா மருகால் குறிச்சி நம்பிராஜனா, சூரப்பனா நம்பிராஜனா, சூரப்பனா நம்பிராஜனா.
வேண்டாம் சும்மா பையன்.
இரண்டாவது இடத்துக்கு அனல் பறக்கிற ஓட்டுனேன். யார் யாரு புத்தகத்துல புதி எடுத்துக்கிட்டு
முத மாடு போவா.
ஆ போ.
எல்லா ஓட்டாலையும் அருமையான முறையில் யார் யாரும் மறைக்காம ஓட்டி வராங்களே. முதல் நான்காவது வந்து கொண்டிருப்பது சட்டமாபுரம் செல்வமா, தேனி மாவட்டம் அல்ல வல்லவனா, சிங்கிள் வெட்டி முருகனா, மருகால் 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 சரி முருகனா, மருகால்
ஆறு போ, ஆறு போ, பொறுமையா போ. லெஃப்ட் வை, லெஃப்ட் வை. ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதார் புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்க புதூர் சின்னையாபுரம் லட்சுமி சைவத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் மாதலாபுரம், மாதலாபுரம் நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கருத்துறை ஒன்றது. மைக்கண்டி போட்டுமே, மைக்கண்டி போட்டுமே, மைக்கண்டி போட்டுமே, மைக் வண்டி போட்டோம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா பதினெட்டாம் கருப்புசாமி துணை கருப்புசாமி பாண்டி நிர்வாக சுபாஷ் பாண்டியா சங்கரப்பேரி.
போட்டேன் போட்டேன் போட்டேன்
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிட்டு, முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடியா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா மைக் வண்டிக்கு முன்னா போற மாதிரி தான் முதல் மாடுங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா கிருஷ்ணத்தேவர் நிர்வாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் வேப்பாப்புள்ளா பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புது செம்மப்புது செம்மப்புதான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா ஓ மாவரத்துள்ளார் ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி நம்பிராஜார்.
போட்டேன் போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா புளியமாவட்ட
போட்டுமியா. என்னடா பண்ற நீ? ஏன் ஸ்லோ பண்ற? ஓட்டு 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 ஓட்டு. லெஃப்ட் வை, லெஃப்ட் வை, லெஃப்ட் வை, லெஃப்ட் வச்சிரு, லெஃப்ட் வச்சிரு. ஃபுல்லா போயிரு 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 போ போ போல மாடு மறைக்காம இருக்க. போட்டு போட்டு நான் பார்த்துக்கிறேன். அப்படியே போய்க்க, அந்த வண்டி போக முடியா போய்க்க.
போட்டு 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 போட்டு
நம்பிராஜனா சூரப்பரா, நம்பிராஜனா சூரப்பரா, நம்பிராஜனா சூரப்பரா.
போட்டு போட்டு போட்டுடா போட்டுடா.
போட்டு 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 இழுத்துரு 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 இழுத்துருங்க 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 இழுத்துருங்க.
ஆத்தாடி,
செல் வாங்கியாச்சா?
எங்க வாங்கினே? இவ்வளவு தூரம் போனது இப்ப வாங்கிக்கலாம்ல. நல்லா இருக்கா விஸ்வா?